வாழ்க்கையில் மாற்றங்கள் எப்படியெல்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத இப்போ எளிமையான முறையில் நாம் இதை வந்து பார்க்க போகிறோங்க. எந்தெந்த பலன்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இப்பொழுது இருக்கக்கூடிய கிரக நிலவரங்கள் எப்படி இருக்குது, என்ன பலன்கள் எப்படியெல்லாம் இருந்து பொதுவாக கிரகங்கள் எந்த நிலையில் இருக்குதுன்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள அனைத்து ராசிகளுக்கும் இந்த கிரகங்கள் எந்த அமைப்பில் இருந்து என்ன பலன்கள் கொடுக்குதுன்னு பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆவணி மாதங்கள் கிரகங்கள் எந்தெந்த இடத்தில் இருக்குதுன்னு நம்ம முதல்ல பார்த்தோம்னா, அதன் பிறகு இது பொதுவாக கிரகங்கள் எந்த இடத்தில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே அனைத்து ராசிகளுக்கும் அதன்படி எப்படியெல்லாம் கிரக மாற்றங்கள் ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் பல நல்ல பலன் எப்படி கிடைக்குதுன்னு பார்க்க போகிறோம். பொதுவாகவே சூரியனை வைத்துத்தான் நம் தமிழ் மாதங்கள் ஆரம்பிக்கப்படும். தமிழ் மாதத்தில் சூரியன் எந்த இடத்துல இருக்கோ அதை வைத்துத்தான் அந்த தமிழ் மாதத்தை நாம் வந்து கணிப்போம். ஒவ்வொரு மாதமும் சூரியன் ஒவ்வொரு அமைப்பில் இருப்பாருங்க. இப்போ பார்க்கும் பொழுது எந்த அமைப்பில் அவர் வந்து இருக்காருன்னு பார்க்கும் பொழுது நவகிரகங்களில் தலைவன் என சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி என சொல்லக்கூடிய இடத்தில் உயர்நிலை அமைப்போடு சிம்மத்தில் அமர்ந்திருக்காருங்க. அனைத்து ராசியினருக்கும் பலன்களை கொடுத்துட்டு இருக்கார். நவகிரகங்களின் தலைவன் சூரியன் சிம்மத்தில் அமர்ந்து சரியான பார்வையால் அனைத்து ராசியையும் எதை மாதிரி பார்த்து எப்படி பலன்கள் கிடைக்குது. குரு மிதுனத்தில் இருக்க, சனி பகவான் மீனத்தில் இருக்க, சுக்கிரனும் புதனும் கடகத்திலும் சிம்மத்திலும் மாறி மாறி அமர்ந்து அவர்கள் அதற்கான பலன்களை கொடுத்துட்டு இருக்காங்க. அதே போல கன்னியில் செவ்வாய் இருப்பதும் சுப பலன்களை தரக்கூடிய அமைப்பாதாங்க இருக்கு. புதனுடைய வீட்டில் குருவும் செவ்வாயும் இருப்பதும் நல்ல பலனாக மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. கடகத்திலும் சிம்மத்திலும் சூரியன் புதன் சுக்கிரன் சேர்ந்து மாறி இருப்பதும் ஒரு நல்ல மாற்றம் தாங்க. கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்ப்பது இன்னும் நல்ல மாற்றமாக இருக்குது. பெரிய வகையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் தாங்க கிரகங்கள் அந்த அமைப்போடு இருக்கிறது. இதன்படிதான் நாம் பலனை பார்க்க போகிறோம். அதுலேயும் மேஷ ராசிக்கு எப்படி இருக்கு, இந்த மாதிரி அமைப்பில் மேஷத்திற்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத இனி வரக்கூடிய பதிவில் நம்ம பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே நல்ல மாற்றங்களாக இருக்குது. உங்கள் ராசிநாதன் ஆறாவது இடத்துல இருக்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடன், வம்பு, தொல்லை, பிரச்சனை, அவமானம், அசிங்கம், தேவையில்லாத விரக்தி, இதையெல்லாம் சரி பண்ணக்கூடிய இடத்துல உங்கள் ராசிநாதன் அமர்ந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துட்ருக்காரு. அதாவது மேஷத்திற்கு கடன் அதிகமாக இருந்திருக்கலாம். பெரும்பாலான மேஷ ராசிக்கு இந்த பிரச்சனை அதிகமாக இருக்குது. தொழில் வளர்ச்சி இருக்கும், தொழிலும் நல்லா பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் கடன் மேலே கடன் சொல்கிற மாதிரி கடன் சுமை அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் படிப்படியாக குறைவதற்கான காலம் இது.
அமைப்பான இருக்கிறதுனால இது உங்களுக்கு நல்ல மாற்றம் தாங்க இருக்குது. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலமாக இருப்பது நல்ல மாற்றம். அதாவது ஐம்பது வயதை கடந்தவர்களுக்கு கடன் நல்லா முடிந்த வரையிலும் குறைஞ்சிரும், சுத்தமாக குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். அதே போல் அரும் ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு உடலில் தேவையில்லாத வீணாக உடல் பிரச்சனை இருந்தவங்களுக்கு உடல் வந்து இப்போ வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு மாற்றம் ஏற்படும். தேவையில்லாத மருத்துவ செலவுகள் குறையும். இந்த வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. நல்ல ஒரு மாற்றத்திற்கான கால நேரம் அமைவதும் ஒரு சிறப்பான விஷயமா மேஷத்திற்கு இருக்குது. அதே போல் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய காலகட்டம் இதுதான். ஐந்தாம் அதிபதியான சூரியன் ஐந்தாவது இடத்திலேயே சிம்மத்திலேயே சஞ்சாரணம் பண்ணுறது உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பாக இருக்குது. எதிர்காலத்தை பற்றி நீங்கள் எவ்வளோ கவலைப்பட்டீங்களோ அதையெல்லாம் மாறக்கூடிய இடத்துல இருக்குதுங்க. ரொம்ப கவலைப்பட்டிருப்பீங்க, எதிர்க்க என்ன நடக்கும், எதிர்காலம் நமக்கு எப்படியான பலன்களை கொடுக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் வருத்தப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஏன்னா இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள், மேஷத்தில் சிறு வயதினராக இருக்கக்கூடியவர்கள் எப்படின்னா அவங்க பிளான் பண்ணுவாங்க, வாழ்க்கை இப்படியெல்லாம் இருக்கணும், இதை மாதிரி வேலைக்கு போகணும், இதை மாதிரி படிப்பு படிக்கணும், என் வாழ்க்கையில் திருமணம் இப்படி இருக்கணும், என் வாழ்வை நான் இப்படியெல்லாம் முறைப்படுத்திக்கணும். நீங்கள் இதுக்குள்ளே இப்போ தீர்மானம் வந்திருப்பீங்க. ஆனால் அதை செயல்படுத்த முடியாமல் சில நேரங்களில் மனவிரக்தி ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரியான உங்களுக்கு சூழ்நிலை மாறக்கூடிய இடத்துல இப்போ இருக்குதுங்க. நிதர்சனமாக இப்போ வந்து நீங்கள் மாறுவீங்க. உங்களோட பிளான்லாம் இப்போ வந்து ஒர்க் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதையெல்லாம் நினைத்து நீங்கள் வருத்தப்பட்டு கவலைப்பட்டீங்களோ அதையெல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குது. அதாவது உங்களுடைய லட்சியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம், சிறப்பான காலகட்டம், மன மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலங்களாக இந்த காலங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. வயதிற்கு ஏற்றாற் போல மேஷராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே நல்ல பலன் கிடைச்சிட்டு இருக்குங்க. உங்கள் வயதிற்கு ஏற்றாற் போல, உங்கள் மனதிற்கு ஏற்றாற் போல, உங்கள் முயற்சிக்கு ஏற்றாற் போல இந்த காலம் உங்களுக்கு சரியான பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு. பாக்கியாதிபதி பாக்கியத்தையே பார்க்கின்ற சூழல் இருப்பதனால் கடந்த காலங்களில் இருந்து வந்த சங்கடங்கள் தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கடந்த காலங்களில் உங்களுக்கு பெரிய பாக்கியங்கள் எதுவும் கிடையாது. நிறைவான ஒரு அமைப்பு இல்லாமல் உங்கள் உள்ள உங்களுக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதையெல்லாம் மாறக்கூடிய அம்சத்தில் இப்பொழுது இந்த காலம் அருமையாக இருக்கு. பொதுவாகவே மேஷ ராசிக்கு மூன்றாவது இடம், நான்காவது இடம், ஆறாவது இடம், ஏழாவது இடம் ஒரு நல்ல அமைப்பில் இருக்குதுனாலே உங்களுக்கு சரியான மாற்றம் ஏற்பட போகுது. இனி வரக்கூடிய காலங்களில் பெரிய அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீர வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. இந்த காலம் வந்து பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய காலமாக உங்களுக்கு அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறது தாங்க உங்களுக்கு.
மேஷராசிக்காரர்கள் பொறுத்த வரையிலும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, எனக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிடுச்சு, நீங்கள் இப்படி பலன் சொன்னீங்கன்னா நான் எப்படி ஏற்றுக்குவேன்னு நினைக்கிறீங்க. ஏன்னா நான் போன பதிவுலேயே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேஷராசிக்கு இந்த காலகட்டத்தில் சனி பகவான் உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் கொடுக்க போகிறதில்ல. ஏழரை சனியால் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது, பெருமளவு பாதிப்புகளே இருக்காதுங்க. ஏன்னா ஒரு நல்ல அமைப்பில் தான் இருந்துக்கிட்டு இருக்கு. மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் பொழுது அந்த மாற்றம் உங்களுக்கு நல்ல மாற்றமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இப்பொழுது வந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு விரயச்சனியாக தான் இருக்கார். அப்போ விரயச்சனினா எப்படின்னாக்கா விரயமாகணும். அப்போ எப்படி பொருளாதாரம் வந்தால் தானே விரயமாகும். அப்போ உங்களுக்கு இப்போ பொருளாதார வரவு ஏற்படுறதே ஒரு சந்தோஷம் தானே. விரயமாகுதா ஆகலையான்னு அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் பொருளாதார வரவை கொடுத்துத்தானே நமக்கு விரயத்தை கொடுப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் இருக்கும், பொருளாதார வளர்ச்சியும் இருக்கும், நல்ல லாபமும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதை நீங்கள் வந்து சரியாக கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிட்டால் போதுங்க. தேவையில்லாமல் ஆடம்பர செலவுகளையோ வேறு சில மனதில் உள்ள ஆசைகளையோ நிறைவேற்ற வர்றதுக்கான காலகட்டத்தை நீங்கள் இப்போ அமைச்சிக்கிட்டீங்கன்னா பிரச்சனையாயிடும். அதனால் என்ன பண்ணுங்கள், பொருளாதார ரீதியாக சனி பகவான் உங்களுக்கு எந்த விதத்திலும் பிரச்சனையை கொடுக்கல. நல்ல ஒரு சுப செலவுகள் செய்யக்கூடிய இடமாக கூட இருக்கலாம். உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லாத காலகட்டமாகத்தான் இது நாள் வரையிலும் மேஷத்திற்கு இந்த ஏழரை சனி இருந்துகிட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் மாதம் முழுவதும் ஐந்தாவது இடத்தில் சூரிய பகவான் இருந்து உங்களுக்கு பொருளாதார ரீதியாக இது நாள் வரையிலும் இருந்து வந்த சிக்கல்களை எல்லாம் விளக்கிறார். சிக்கல் இல்லைனாலே நல்லா இருக்க போறீங்கன்னு தானே அர்த்தம். சிக்கல் இருந்த வரையில் தான் நீங்கள் உங்களுக்கு புரியாமல் சில விஷயங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிக்கல்களை எல்லாம் படிப்படியாக குறைஞ்சிரும். அதாவது பனி மேல் விழுந்த சூரிய கதிர் போல பனி போல விலகிடும். பிரச்சனை தீர்வதற்கான காலகட்டம். சூரிய பகவான் இந்த மாதம் முழுக்கவே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருக்காரு. அதே போல ஆறாவது இடத்தில் ராசி பகவான் இருப்பது உங்களுக்கு இன்னும் நல்லதுங்க. எதிர்ப்புகள் குறையும், எதிரிகள் தொல்லை உங்களை சங்கடப்படுத்தாது. படிப்படியாக எதிரிகள் உங்களை விட்டு விலகிடுவாங்க. அப்படியே அவர்கள் ஏதாவது செய்தாலும் அது உங்களுக்கு பலிக்காது. தீமைகள் எதுவும் பலிக்காத காலகட்டமாக இந்த அற்புதமான காலகட்டம் இருக்கு. அதை விட வேலை மாற்றம் ஏதாவது செய்யலாமான்னு எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மேஷராசிக்கு இப்போ வேலை மாற்றம் செய்யலாம். இல்லைங்க எனக்கு வேலையே போயிடுச்சுங்க, எனக்கு வேலை இல்லை அப்படின்னு தவித்து கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு கவலைப்படாமல் இருங்க. அடுத்த வேலை உங்களுக்கு நல்ல வேலையாக கிடைக்கும். இந்த வேலையை விட அடுத்த பங்கு உங்களுக்கு நல்ல வேலை, மனசுக்கு ஏற்ற வேலை, திருப்திகரமானது. அதே போல் பொருளாதார ரீதியாக சம்பள உயர்வோடு உங்களுக்கு வேலை கிடைக்கும். எதற்கும் கலங்காமல் தைரியமாக இருந்தாலே காலத்தை நல்லபடியாக நாம் எடுத்துக்கொண்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அதே போல் மேஷராசிக்கு தசா புத்தியில் எப்படி இருக்கோ, சுய ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அந்த மாதிரியான நல்ல அமைப்பு இருக்குது. பொது பலனே உங்களுக்கு நைன்டி பர்சன்ட் சரியான அமைப்பு ஏற்பட்டுடுங்க.
தொண்ணூறு பர்சன்ட் இப்போ பொதுவான ஒரு பலனாக அனைத்து மேஷ ராசிக்கும் இப்படித்தான் இருக்கும். அந்த பத்து பர்சன்ட் தான் வேறுபாடுகள் இருக்கும். அது சுய ஜாதகத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சரியான விளக்கங்கள் தெரிய ஆரம்பிக்கும். இப்போ இருக்கும் பொழுது உங்களுக்கு கடன்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் புதிய கடன்கள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. எப்படின்னு பார்க்கும் பொழுது பழைய கடன் அதிகப்படியான வட்டிகள் இருந்தால் அதை முடித்துவிட்டு எளிமையாக வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதனால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இருக்காது. எளிமையாக அந்த இடத்தில் உங்களுக்கு கடனை கைக்குள் வைத்து கொள்ளும் அளவிற்கு இந்த கடன் அமைப்பு மாறுவதற்கான சூழ்நிலை இருக்குது. அதே போல் இப்போ மேஷராசிக்காரர்கள் வீடு வாங்கலாம் அப்படின்னு லோன் எடுக்கிறதா இருந்தாலும் கடனில் தான் சேரும். இல்லை வண்டி வாகனம் வாங்க போகிறேன் அப்படின்றது உங்களுக்கு சுபவிரயமாக தான் இருக்கும். அப்படி நான் எடுக்கலாமா அப்படின்னா தாராளமாக செய்யக்கூடிய அமைப்பில் தான் இருக்கீங்க. பொருளாதார ரீதியாக நீங்கள் திட்டமிடலோடு இருந்து அதை செயல்படுத்தினால் நிச்சயமாக ஒரு நல்ல அமைப்பு தாங்க. மேஷராசியை பொறுத்தவரையிலும் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு பெரிய சோதனைகளோ பெரிய கவலைகளோ இருக்காதுங்க. உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்குது. அதே போல் மேஷராசி பெண்களை க பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்ல அமைப்பு தாங்க இருக்குது. என்ன ஒன்று, குடும்பத்தில் மட்டும் மன சங்கடங்கள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அலுவலகத்தை காட்டிலும் வீட்டில் உங்களுக்கு கொஞ்சம் அப்படித்தான் இருக்குதுங்க. அது பெண்களுக்கு அப்படித்தான் அமையுது. உறவினர்களால் சுற்றத்தாரால் இந்த மாதிரியான ஒரு மனக்கசப்போ மன சங்கடங்களோ ஏற்படும். அதிலிருந்து வெளியே வருவது எப்படின்னு நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஏன்னா ஏற்படக்கூடிய அம்சங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு இயல்பாகவே சில நேரங்களில் கோபம் வர வாய்ப்பும் இருக்குது. அதெல்லாம் சேர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா அப்படித்தான் ஒரு அமைப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு தேவையில்லாத மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய இடத்துல இப்போ இருக்கிறீங்க. ஏன்னா மேஷராசியை பொறுத்தவரையில் இப்போ உங்களுக்கு யாரையும் என்னை புரிஞ்சிக்கல அப்படிங்கிற மாதிரியான இப்போ ஒரு மாற்றம் ஏற்படுங்க. ஏன்னா இது நாள் வரையும் புரிஞ்சிக்கலன்னு நீங்கள் கவலைப்பட்டாலும் உங்களுக்கு புரியக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல் பிள்ளைகளால் உங்களுக்கு மன மாற்றமும் மன மகிழ்ச்சியும் ஏற்படுங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மனசுக்குள்ளே இது நாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள் குறைந்து மனசு கொஞ்சம் லேசாக இருக்க மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் பாரம் குறைந்த சூழ்நிலை ஏற்படக்கூடிய அம்சங்களை இப்போ இந்த காலகட்டம் கொடுத்துட்டு இருக்கு. ஏன்னா பிள்ளைகளை பற்றி கவலைகள் உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். ஏதாவது பிரச்சனை ஆகிடுமோ, சரியாக இருக்குமா, படிப்பு சரியாக வருமா, மதிப்பெண் சரியாக வருமா, இவங்களுக்கு ஏற்ற காலேஜ் கிடைக்குமா, இவங்களுக்கு ஏற்ற வேலை கிடைக்குமான்னு இப்பிள்ளைகளை நினைத்து மேஷராசிக்காரர்கள் அது எல்லாம் உங்களுக்கு இப்போ சரியான அமைப்பில் வந்துடும். அவங்கள நினச்சி உங்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டமாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு விலகி இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு அற்புதத்தை அள்ளி தரக்கூடியதாக இருக்குதுங்க.
இதற்கு சரியான மாற்றத்தோடு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் முறையாக எடுத்துட்டு போனீங்கன்னா எந்தவித கவலையும் இல்லைங்க. ஏன்னா கவலையை மட்டும் நாம் மனதில் வைத்து பிரச்சனையை மட்டும் நம் கண்முன்னே வைத்திருந்தால் நமக்கான எதிர்காலம் நம் கண்ணுக்கு தெரியாது. அதனால் முடிந்த வரையிலும் எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் தூரம் வைங்க. எல்லாத்தையும் மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க, மூளையில் போட்டு கசக்காதீங்க. எல்லாத்தையும் ரிலாக்ஸாக லூஸாக விடுங்க. காலங்கள் உங்களுக்கு கனிவானதாக தான் இருக்குது. அதுவாக சரியாக போகக்கூடிய அமைப்பு வந்துடும். நீங்கள் அதற்காக எந்தவித கஷ்டமும் பட வேணாம். அதுவாக பிரச்சனைகள் இருந்தாலும் தன்னாலேயே விலகி போகக்கூடிய சூழ்நிலை இப்போ மேஷத்திற்கு இருக்குங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சிறப்புமிக்க காலமாக அமைவதற்கு இந்த காலம் உங்களுக்கு அடித்தளமாக இருந்து வாழ்க்கையில் பலன்கள் ஏற்பட போகுது.